Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் உங்களோடு கூட பேசி கொண்டு வருகிறார் இல்லைங்களா? நிச்சயமாக இன்றைக்கும் கர்த்தர் உங்களோடு கூட பேசி கர்த்தர் உங்களை பலப்படுத்தி கர்த்தர் உங்களை வழி நடத்துவார். சோர்ந்தே போகாதீங்க, பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அற்புத அடையாளங்களை கர்த்தர் செய்து முடிப்பார். இந்த நாளில் ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தருடைய நாமம் மையப்படட்டும். இந்த நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். புத்திமானுடைய இருதயத்தில் ஞானம் தங்கும், மதியீனரிடத்தில் உள்ளதோ வெளிப்படும். கர்த்தருடைய பிள்ளைகளை, எங்கள் வசனம் சொல்லுகிறது, புத்திமானுடைய இருதயத்தில் ஞானம் தங்கும். நீங்கள் புத்திமானாக இருந்தீங்கன்னா ஞானம் உங்கள் இருதயத்தில் தங்கும்னு பைபிள் சொல்லுகிறது. ஞானம் தாங்க ரொம்ப முக்கியம். நீங்கள் நல்லா பைபிளை நீங்கள் படித்து பாருங்கள். ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாக இருந்தால் தேவனிடத்தில் வந்து கேட்க கடவன் பைபிள் சொல்லுது. எனக்கு ஞானமே இல்லை, எனக்கு பேச தெரில, எனக்கு நடக்க தெரியல, பழக தெரியல, என்ன பண்ணணும்னு எனக்கு தெரில அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? உங்களுக்கு ஞானத்தை கொடுக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உண்மையுள்ளவராக இருக்கிறார். நீங்கள் பைபிளை படித்து பாருங்கள். இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த பொழுது வேதத்தில் வாசிக்கிறோம், முதல் பிரசங்கத்திலேயே இவருக்கு இப்படிப்பட்ட ஞானம் எங்கிருந்து வந்ததோ என்று சொல்லி ஜனங்க சொல்லக்கூடிய அளவுக்கு கர்த்தர் அவரை வல்லமையாய் பயன்படுத்தினார். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, இயேசு சுவாமி ஞானமாய் ஊழியம் செய்தார், ஞானமாய் அவர் வாழ்ந்தார், ஞானமாய் அவருடைய நாட்களை அவர் கடத்தினார். அப்போது புத்திமானுடைய இருதயத்தில் ஞானம் தங்கும். நீங்கள் புத்திமானாக நடந்து கொள்ளுங்க, ஞானம் தங்கும்படி கர்த்தர் செய்வார். ஞானத்தினால கர்த்தர் உங்களை இடை கட்டுவார். மதியீனரிடத்தில் உள்ளதோ வெளிப்படும் என்று வாசிக்கிறோம். மதியீனரிடத்தில் உள்ளதோ வெளிப்படும். மதியீனமான காரியத்தை செய்வதை விட்டு விடுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் செய்து முடிப்பார். சரிங்களா? உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணுறேன். புத்திமானாக நடந்து கொள்ளுங்க, கர்த்தருக்குள்ள ஞானமாக நடந்து கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்து கர்த்தர் உங்களை மகிழ பண்ணுவார். ஜெபிக்கட்டுமா? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். புத்திமானாய் நடந்து கொள்ள, ஞானமாய் நடந்து கொள்ள தேவன் நீர் அனுக்கிரகம் செய்யும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து கர்த்தர் பலப்படுத்துங்க. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதம் நடக்கட்டும். சந்த ரபாலா தூட்டாந்தலாமா சியாந்தரா. ஹல்லேலூயா. ஞானமாய் நடக்க, ஞானமாய் பேச தகப்பன் உதவி செய்யுங்கப்பா. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, புத்தியாய் நடந்த ஞானத்தை சம்பாதித்துக் கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும் பலப்படுத்த முடி மறையும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் ஞானத்தை உங்களுக்கு தருவாராக. ஆமேன்.